அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நமக்கு எவ்வளோ காரியங்கள் இருக்குது. நம்ம கூட நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்முடைய கணவன் இருக்கிறார், நம்முடைய மனைவி இருக்கிறார்கள். யார் இருந்தாலும் அது நமக்கு ஒரு பெரிய பலன் கிடையாது. நம்ம கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா மட்டும்தான் நம்ம அசைக்கப்பட மாட்டோம். ஆமேன். உங்களை அசைக்கும்படிக்கு எப்படிப்பட்ட தீமைகள் வந்தாலும் நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது எவ்வளோ பெரிய பெருங்காற்று வீசட்டும், பெருமழை பெய்யட்டும், பெரு வெள்ளம் வரட்டும், கர்த்தரை உங்களுக்கு முன்பாக நீங்கள் வைத்திருக்கிறபடினால் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். வலது பக்கத்தில் கர்த்தர் உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறாராம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா, இஸ்ரவேலின் பரிசுத்தர் மெய்யாகவே தம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவன். அவர் தம்மை மறைத்து கொண்டு நம்மோடு கூட இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அசைக்கப்பட வேண்டியதே இல்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினால் எவ்வளோ பெரிய தீமை வந்தாலும், அந்த தீமை நம்மை வாரிக்கொண்டு போவது போல காணப்பட்டாலும் நாம் அசைக்கப்படுவதில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் மோசேயோடு சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன். அதே போல மோசே யோசுவாவோடு சொல்லும்போது, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட இருக்கிறேன், ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பது இல்லை. ஆமேன். இதுதான் கர்த்தர் நம்மை தேற்றுகிற ஒரு வார்த்தை, நமக்கு கொடுக்கிற வார்த்தை. ஏனென்றால் அந்த யோசுவாவை யாருமே அசைக்க முடியலை. ஏன்? காரணம் என்ன? கர்த்தர் அவனோடு கூடவே, அவர் சொன்னபடியே அவனோடு கூட இருந்தார். எந்த தீங்கும், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது எந்த தீங்கும் உங்களை அணுகாது. எந்த தீங்கும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். எப்பொழுதும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கிதியோனை யுத்தத்திற்கு அனுப்பும்போது அவர் சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. அவன் போனான். இவ்வளோ பெரிய ஜனம், எவ்வளோ பெரிய கூட்டம், வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் படுத்து கிடந்த அந்த மீதியானியரை ஒரே மனுஷனை முறியடிப்பது போல அன்றைக்கு கிதியோன் முறியடித்தான். ஆமேன். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உன் கூட இருப்பேன், இது மட்டும்தான் அவனை ஜெயிக்க வைத்தது. ஆமேன். கர்த்தர் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு தீங்கும் உங்களை அணுகாது, எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு இந்த காரியம் நடந்து விடுமோ, என் குடும்பத்துல இப்படிப்பட்ட தீமை வந்து விடுமோ, அதெல்லாம் நீங்க சந்தேகப்படாதுங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது எதுவும் உங்களை தொட முடியாது. ஆமேன். இந்த நிறைய நேரங்கள்ல சில போராட்டங்கள் வரும்போது இது அப்படியே என் குடும்பத்தை மூழ்கடிச்சு விடுமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை மூழ்கி விடாமல் பாதுகாக்கிற தேவன். மோசேயோடு கூட இருந்தார், அவர் ஆபிரகாமோடு கூட இருந்தார், அவர் ஈசாக்கோடு கூட இருந்தார். ஆமேன். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட, நமக்கு முன்பாக நம்முடைய வலது பாரிசத்தில் அவர் இருக்கிறபடினால் நாம் அசைக்கப்படுவதில்லை. நம்மை ஒரு நாளும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவர், அவர் நமக்கு பின்பாகவும் நம்மை பாதுகாக்கிறவர். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, யாக்கோபை பார்த்து நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவு உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னீங்க. அவனுடைய வாழ்க்கையில எத்தனையோ சவால்கள் வந்தாலும் அவன் அசைக்கப்பட நீர் விட்டு கொடுக்கல ஆண்டவரே. தகப்பனே, அதே போல இன்றைக்கும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள், நான் இந்த போராட்டங்கள் என்னை அசைத்து விடுமோ, இந்த காரியங்கள் எனக்கு விரோதமாய் வருகிற இந்த தீங்கான காரியங்கள் என்னை சேதப்படுத்தி விடுமோ என்று கலங்கி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, நீர் ஆண்டவரே சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிற தேவன் என்பதை நிரூபித்து காட்டுவீராக ஆண்டவரே. யார் யார் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே நீர் உறுதி அளித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் தைரியப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். நீர் கூட இருக்கிற தேவன், நீர் ஆண்டவரே கூட இருக்கிறபடியால் அவர்கள் அசைக்கப்பட மாட்டார்கள் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் குடும்பம் அசைக்கப்படாது, அவர்கள் பிள்ளைகள் அசைக்கப்பட மாட்டார்கள். அந்த நம்பிக்கையோடு உம்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு முன்பாக கர்த்தர் இருக்கிறபடியினால் ஒரு நாளும் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற ஒரு நம்பிக்கையோடு, ஒரு உறுதியோடு நீங்கள் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.